வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தொகுப்பு என்னென்னா கொடுங்காட்டேரி, சரிங்களா? இந்த காட்டேரியை பெரும்பாலும் யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, சரிங்களா? உதர காட்டேரி, இரத்த காட்டேரி, மோகன காட்டேரி, இரசி காட்டேரி, சரிங்களா? அகோர காட்டேரி, மயான காட்டேரி, எவ்வளோ காட்டேரி இருக்குது. ஆனால் இந்த காட்டேரியை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு சில பேர் தான் எடுத்திருக்கோம் இந்த காட்டேரியை, சரிங்களா? நம்ம இந்த தாயை தான் சித்து எடுத்திருக்கோம். இந்த காட்டேரியை பற்றி சொல்லணும்னா ஒரு ஒரு காட்டேரி ஒரு ஒரு தன்மையை கொண்டது, சரிங்களா? மொத்தம் நூற்றி எட்டு காட்டேரி இருக்குது. அந்த நூற்றி எட்டு காட்டேரியுமே ஒரு ஒரு விஷயத்தில் துல்லியமாக இருக்கும், சரிங்களா? இந்த காட்டேரி வந்து எது எதுக்கு நல்லா வீரியமாக இருக்கும்னா, நம்ம எதிரி இருக்கான்ல, எதிரி மாந்திரிகனோ இல்லாட்டி சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்ட எதிரியோ யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா? அந்த கொஞ்சம் கூட அந்த இரக்க குணமே இருக்காது, சரிங்களா? ரொம்ப கொடூரத்தின் உச்சமாக அவனை இது பண்ணும், சரிங்களா? மரணம் மரணம் ஆக மாட்டான், சரிங்களா? நல்லா தெளிவாக கேளுங்க, மரணம் ஆக மாட்டான். ஆனால் மரண படுக்கையில் போட்டுரும், சரிங்களா? உங்களுக்கு நான் எப்படி புரியும்படி சொல்லணும்னா, இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, அவன் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் அவன் மூஞ்ச மட்டும் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு அருவருக்கத்தக்க ஒரு இது மாதிரி போட்டுரும், சரிங்களா? அவனை பார்த்தாவே ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்கையாக போட்டுரும். அவனை பார்க்கவே யாருக்கும் பிடிக்காது, அந்த அளவுக்கு ரொம்ப கொடுமை பண்ணி சாவடிக்கும், சரிங்களா? இந்த காட்டேரியை பெரும்பாலும் ஏவல் விஷயத்துக்கு தான் பயன்படுத்துவோம், சரிங்களா? செய்வன ஏவலுக்கு தான் பயன்படுத்துவோம். இந்த காட்டேரியோட முக்கியத்துவம் எப்படின்னா, இன் இப்போது ஒருத்தவங்களுக்கு காட்டேரி பிடிச்சி எதிரி மாந்திரிகன்ட்ட போய் அவன் கட்ட போகிறான்னா அவன் அவனோட எல்லைக்கிட்ட வந்துடும், சரிங்களா? இவன் அந்த ஒரு தெய்வத்தை நோக்கி கேட்க போகும்போது நம்ம அனுப்பின காட்டேரி வந்து எல்லையை விட்டுரும். அவன் எப்போ வெளியே வரானோ அப்போ பிடிச்சிரும், சரிங்களா? இது அவ்வளோ சீக்கிரம் சாமானியத்துக்கு எவன்கிட்டையுமே சிக்காது, சரிங்களா? அப்படியே சிக்குனாலும் ஏதாச்சும் ஒன்று பொய் சொல்லிட்டு தப்பிச்சுட்டு வந்துடும். ரொம்ப கில்லாடி இந்த காட்டேரி, சரிங்களா? இதோட மந்திர சித்தை பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் கூட ஒரு நடந்துச்சு, சரிங்களா? இந்த காட்டேரியை கொண்டு ஒருத்தவங்களுக்கு ஏவல் பண்ணணும். ரொம்ப அற்புதமாக முடிஞ்சிச்சு வேலை, சரிங்களா? நான் பெரும்பாலும் இந்த காட்டேரியை வச்சு நான் பண்ண மாட்டேன், சரிங்களா? நம்ம வந்து வணங்கிட்டு தான் வரோம். நமக்கு முக்கியத்துவம் வந்து காளி, கருங்குட்டி, பைரவி, சரிங்களா? இதை வச்சு தான் பண்ணுவோம். காட்டேரி நம்ம வணங்கிட்டு வரோம். அன்னைக்கு அப்போதைக்கு என்ன ஒரு இது தோணுதோ அப்போதைக்கு நம்ம ஏவல் பண்ணுறது.
இந்த தாயை எப்படி சித்தி எடுக்கணும் அப்படின்னா, அமாவாசை நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க, சரிங்களா? கருங்காலியில் ஒரு பெண் உருவம் மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆலமரத்தில் ஒரு மனித உருவம் மாதிரி செஞ்சு அதுக்கு பெண்ணுக்கு உண்டான இதை பண்ணிக்கோங்க, சரிங்களா? பண்ணிவிட்டு மயானத்தில் உக்காந்து இதுக்கு வந்து படையல் வந்து விமர்சையாக வைக்கணும்ப்பா, சரிங்களா? ஒரு தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த தேவதை சித்து எடுத்துட்டிங்கன்னா எல்லாமே ஈவு இறக்கம் இல்லாமல் ஆடலாம். மாந்திரிகமாக இருந்தாலும் சரி, ஏவல்லாம் பேர் போன தெய்வம்க்கா. ஏவலுக்கு பேர் போன தெய்வமே காட்டேரி தான், சரிங்களா? ரொம்ப கண்ணா பின்னான்னு ஏவல் ஆடலாம். என்ன ஒரே ஒரு இதுனா, இதுக்கு வந்து விருந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா உங்கள் உயிர் போயிடும், சரிங்களா? இது வந்து நாம் நானாக இருந்தாலும் சரி, நான் மட்டும் ஒன்றும் விதி விலக்கு கிடையாது. கரெக்டாக படையலுங்கிறது வந்து கரெக்டாக அந்த தாய்க்கு கொடுக்கணும், சரிங்களா? என்னென்ன படையல்னு சொல்கிறேன், சரிங்களா? கல் வைக்கலாம், சாராயம் வைக்கலாம், பன்றி இறைச்சி வைக்கலாம், ஆட்டு இறைச்சி, கோழி, கருவாடு, சரிங்களா? ஒரு மண் கலயத்தில் அஞ்சு வகையான ரத்தம் வைங்க, சரிங்களா? கலந்து அஞ்சு வகையான ரத்தம் வைங்க. அது உங்கள் விருப்பம், நீங்கள் இது பார்த்து வைக்கிறத வைங்க. சில பேர் வசதிக்கு தக்கனாப்புல வைப்பீங்க, சரிங்களா? அஞ்சு வகை விலங்குகளோட ரத்தம் வைங்க, சரிங்களா? இந்த மந்திரத்துக்கு வந்து எந்த ஒரு சாப நிவர்த்தியும் பண்ண தேவை கிடையாது, சரிங்களா? ஆனால் இந்த பூஜையை பண்ணும்போது உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு அர்ச்சனையை போட்டு வாங்க, சரிங்களா? குலதெய்வம் அருள் இல்லைன்னா இந்த தேவதை சித்தி ஆகாது, சரிங்களா? இந்த பூஜையை பண்ணும்போது உடற்கட்டு மாலைங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உடற்கட்டு போடாமல் இந்த பூஜையை எக்காரணத்தை கொண்டு பண்ணிடாதீங்க, சரிங்களா? இந்த தாய் சித்தி ஆயிடுச்சுன்னா ஏவல் கேட்டு நிற்கும்பா, சரிங்களா? உங்கள் உங்கள் முன்னாடி அந்த கருப்பு புகை போல் அப்படியே காட்சி கொடுப்பாங்க. உங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு மாதிரி அந்த ஒரு கருப்பு புகை மாதிரி உங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க, சரிங்களா? இந்த மந்திரத்தை எத்தனை உரு கொடுக்கணும்னா பன்னெண்டாயிரம், சரிங்களா? பன்னெண்டாயிரம் உரு கொடுத்தீங்கன்னா நேரில் அந்த தாய் பிரசன்னமாவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் அந்த செஞ்சு வச்ச பாவையை உங்கள் பூஜையில் நீங்கள் வச்சு வழக்கம் போல் நீங்கள் உங்கள் விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்தலாம், சரிங்களா? மெயினாக இந்த தாய் வந்து எதுக்கு உச்ச நிலையில் விளையாடுவாங்க அப்படின்னா, ஏவலுக்கு பேர் போன தெய்வம்பா, சரிங்களா? எதிரிக்கு அப்படின்னா முக்கியத்துவம் கொடுத்து இந்த தாய் அடிக்கும், சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு மாந்திரிகனாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த காட்டேரி எடுத்துட்டீங்க, இன்னொரு ஆப்போசிட்டில் இருக்க மாந்திரிகன் உங்களை அட்டாக் பண்ண வரானா இந்த தாய் வந்து விடாது, சரிங்களா? அவனை ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் அடிச்சிரும். அவன் பூஜை செய்ய போகிற நேரத்துலேயோ இல்லை பூஜை இந்த மாதிரி யோசிக்கிற நேரத்துலையோ அவனை போய் அடிக்கும், சரிங்களா? அதுதான் காட்டேரியோட ஒரு முக்கிய ஒரு நல்ல இது, சரிங்களா? இந்த காட்டேரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கொடுமை பண்ணி சாவடிக்கும், சரிங்களா? பேர்லேயே தெரியும், கொடுங்காட்டேரி. ரொம்ப ரொம்ப அந்த கொடூரத்தின் உச்சம்பாங்க இல்லையா, இவன் இப்படி செத்துருக்கக்கூடாது, போஸ்ட்மார்ட்டம் கூட பண்ண மாட்டாங்க, சரிங்களா? இதெல்லாம் எல்லா விஷயமும் நான் உங்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்லக்கூடாது, சில விஷயங்கள் புரிஞ்சுக்கோங்க. அந்த அளவுக்கு இந்த காட்டேரி பிடிச்சி எவனா இது பண்ணான்னா ரொம்ப கொடூரமாக சாவான், சொல்ல முடியாத அளவுக்கு கொடூரமாக சாவான். அவனை அவனை அவன் அவன் பணத்தை கூட யாரும் தொட மாட்டாங்க, அந்த அளவுக்கு அருவருக்கத்தக்க அவன் சாவான். இருக்கிறதுலையே ரொம்ப கொடுமையான விஷயம்னா இந்த காட்டேரியை வச்சு பண்ணால் எவனாலையுமே காப்பாற்ற முடியாது, சரிங்களா? அதே மாதிரி மிக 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 சக்தி வாய்ந்த தெய்வம்ப்பா, சரிங்களா? அஷ்டகர்மமும் ஆடலாம், குறியும் முக்காலத்தையும் தெள்ளத் தெளிவாக அந்த காட்டேரி வச்சு சொல்லலாம், சரிங்களா? எக்காரணத்தை கொண்டும் இந்த உபாசனைகள்லாம் தவறாக பண்ணாதீங்க, சரிங்களா? நீ இதை வச்சு தவறு பண்ணலாம், நீங்கள் தவறாக பண்ணிடாதீங்க, உங்களுக்கு அடி விழுந்துடும், சரிங்களா? அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த உபாசனை எடுக்கும்போது விநாயகர் சித்து, குலதெய்வ சித்தெல்லாம் கண்டிப்பாக எடுத்துகிட்டு பண்ணுங்கள். எதுவுமே பண்ணாமல் நீங்கள் போய் பண்ணிடாதீங்க, சரிங்களா? இது மிக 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 ஆபத்தான முறை, சரிங்களா? அதர்வண வேதம், சரிங்களாப்பா? அதர்வண வேதத்தில் மாந்திரிகம் எல்லாருமே இந்த காட்டேரி, குட்டி, காளி, மாடை எல்லாம் வச்சுருப்பாங்க, சரிங்களா? இதெல்லாம் பேர் போன தெய்வம் காட்டேரிலாம். மாந்திரிகத்தோட உச்ச நிலையில் போய் விளையாண்டுட்டு வரும். கனப்பொழுதில் முடிக்கும்பா, சொல்லி வச்சு அடிக்கலாம், எவனாக இருந்தாலும் சரி, சரிங்களா? சொன்னால் சொன்ன டைமில் வேலையை முடிச்சுட்டு வரும். அதுக்கு தேவை படையல் கரெக்டாக கொடுக்கணும். என்ன தான் உபாசனை எடுக்கிறது எத்தனை வருஷம் வழிபட்டாலும் சரி, படையல் வைக்கலன்னா உங்களை அடிக்கும். இதுதான் அந்த விஷயம், சரிங்களா? யாராக இருந்தாலும் சரி, காளியாக இருந்தாலும் சரி, மாடனாக இருந்தாலும் சரி, மாடனுக்குன்னா இன்னும் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அவர் ஐயாவுக்கு வந்து படையல் கரெக்டாக இருக்கணும் மாயாண்டிக்கு, சரிங்களா? மாயாண்டி, காட்டேரி, காளி, குட்டி இவங்க எல்லாத்துக்குமே படையல் விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். அவங்க கேட்குறத ஒரு படி அதிகமாக செஞ்சிட்டோம்னா சொல்ல முடியாத அளவுக்கு சூப்பர் பலன் கொடுப்பாங்க, சரிங்களா? நான் இந்த மந்திரத்தை ஸ்க்ரீனில் தரேன், வேணுங்கிறவங்க இந்த உபாசனை எடுங்க, சரிங்களா? சரிப்பா, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.